Puthumaipithan அவர்கள் எழுதிய வாடா மல்லிகை. இந்த கதை சரசு அப்படிங்கிற ஒரு பிராமண பொண்ணை சுத்தி நடக்கிற கதை. அவளுக்கு கல்யாணம் ஆன மூணு வருஷத்திலேயே அவளோட கணவன் இறந்துடுறாரு. பதினேழு வயசுலேயே அவ வெள்ளை புடவை கட்டிட்டு விதவையாகிறா. சரசோட இளமை அப்பதான் துள்ளி குதிச்சுட்டு இருக்க காலம். காட்டுல ஒரு ரோஜாப்பூ யாருக்குமே தெரியாம பூத்து கீழே விழுந்தா அதை பத்தி கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. ஆனா ஒரு நந்தவனத்துக்குள்ள ஒரு ரோஜாப்பூ கீழே விழுந்தா யார்தான் அதை பார்த்து கவலைப்பட மாட்டாங்க? சரசுக்கு இருக்கிற இயற்கையான உணர்ச்சியை கட்டுப்படுத்தி தன்னோட வாழ்க்கைய சமுதாயத்துக்காக தியாகம் பண்ணிட்டு இருக்கா. அது இந்த சமுதாயத்துக்கு கிடைச்ச ஒரு வெற்றி தானே. அவளுக்கு தான் இந்த சமுதாயத்துல எந்த உரிமையும் கிடையாது. அந்த தர்மசாஸ்திரம் சொல்றது எல்லாமே இதுதானே. ஆனா சரசுக்கு இதெல்லாம் எதுவும் தெரியாது. அவ சாதாரண ஒரு இந்து பொண்ணு, வாயில்லா பூச்சி. அவளோட புருஷனையும் முன்னோர்களையும் நம்பிதான் இத்தனை நாளா உயிர் வாழ்ந்துட்டு வந்தா. சரசுவோட அப்பா அம்மாவும் எல்லார போலவும் தன் பொண்ணுக்கு அழகா கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அவளோட புருஷனும் வாழ்க்கையோட இன்பத்தை கொஞ்சமா காட்டிட்டு உடனே போயும் சேர்ந்துட்டான். இந்த உலகத்துல இனிமே அவனை கண்டுபிடிக்க முடியாது. நீ இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போன முன்னோர்களும் போய் சேர்ந்துட்டாங்க. சரசு இது வரைக்கும் அவளோட அப்பா அம்மாவை எதிர்த்து பேசினதே கிடையாது. அம்மா அப்பாவையே எதிர்த்து பேச முடியாத பொண்ணு எப்படி முன்னோர்கள் போட்டு வச்ச சட்டத்தையும் சமுதாயத்தையும் எதிர்த்து பேசுவா? அதுவும் அவ பொண்ணு தானே. அவளுக்கு பயங்கிற ஒண்ணுதான் சமுதாயம் ஊட்டி வளர்த்திருக்கு. அதானே அவளோட அலங்காரம். அப்புறம் இதை மீறி அவளால வேற என்ன பண்ண முடியும்? அவளை படிக்கவும் வைக்கல. ஒருவேளை படிச்சிருந்தா கூட இந்த சமூகத்தை எதிர்த்து கேள்வி கேட்டிருப்பா. இல்லைன்னா தானா ஏதாவது முடிவெடுத்திருப்பா. அப்படியும் இல்லையா, தன்னோட உடம்போட தேவை கட்டுக்கடங்காம இருந்திருந்தா கூட ஒரு முரட்டு தைரியமாச்சும் வந்திருக்கும். அப்பவாது ஏதாவது பண்ணிருப்பா. அப்படி ஏதாச்சும் பண்ணியிருந்தா இந்த சமுதாயம் அவளை பழிச்சு பேசுறதுக்கு தயாரா இருந்திருக்கும். எந்த அமைப்புலையும் விதிவிலக்கு என்னன்னா, சிறுபான்மையா இருக்கிறவங்க கஷ்டப்பட்டே ஆகணும். இந்த தத்துவம் பேசுறதுக்கு நல்லாதான் இருக்கும். ஆனா சரசு உணர்ச்சிக்கு எந்த உரிமையும் இல்லாம போச்சே. இதுதான் அவளோட ஒரு தலைவிதியா போச்சு. சரசு எப்பவுமே காலையில ஏழு மணிக்கு குளிச்சுட்டு தலையை துவட்டுறதுக்காக மாடிக்கு வந்துருவா. சரசு மேல அவங்க அப்பா அம்மாக்கு ரொம்பவே பாசம். ஏனோ அதனாலதான் அவ விதவையானதுக்கு அப்புறமும் அவளுக்கு மொட்டை அடிக்காம விட்டுருக்காங்க. வாழ்க்கையே கைவிட்டு போன சரசுக்கு மொட்டை அடிச்சிருந்தாலும் அவ ஒண்ணும் கவலைப்பட்டிருக்க மாட்டான். அவளை பார்த்தா எல்லாருக்குமே கண்ணு கலங்கும். கண்ணுல எப்பவுமே நிரந்தரமா ஒரு சோகம். சிரிச்சு பேசிட்டே தான் இருப்பா. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்க எல்லாமே அவளோட சோகம்தான். நீங்க பிரம்மச்சாரியா இருந்திருக்கீங்களா? நீங்களா ஒரு லட்சியத்துக்காக பிரம்மச்சரியத்தை கையில எடுத்திருந்தா அது உங்களுக்கு தெய்வீகமா இருந்திருக்கும். ஆனா உங்களை யாராவது கட்டாயப்படுத்தி பிரம்மச்சரியத்தை எடுத்துக்க சொன்னா அது எப்படி இருக்கும்? அது உங்களை மிருகமாக்கிடும் தானே. அதான் இப்ப சரசுக்கும் நடந்துட்டு இருக்கு. இப்படி போயிட்டு இருக்கும் போதே சரசுவோட தம்பி துரைசாமிக்கு கல்யாணம் பண்ண முடிவு பண்றாங்க. அதுல சரசுக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா தன்னோட வீட்டுல விசேஷம் வந்தது இல்ல, அதுவும் தன்னோட தம்பி மேல இருக்க பாசத்துல சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறா. கல்யாண நாளும் வந்துச்சு. கல்யாணமும் முடிஞ்சுது. அன்னைக்கு பகல் முடிஞ்சு ராத்திரி வந்தது. முழுசா இருட்டா இருக்கு. ஆனா அவங்க வீட்டுல பயங்கர ஒளி.
வீடு மங்களகரமா தான் இருக்கு. ஆனா சரசுவோட மனசுல அவளுக்கு ஞாபகம் எங்க எல்லாமோ போகுது. மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவளும் இப்படித்தானே அவளோட வாழ்க்கைய ஆரம்பிச்சா. அவளோட வாழ்க்கையும் இப்படி ஒரு ராத்திரியில இருந்து தானே ஆரம்பிச்சது. அதனால அந்த ராத்திரியோட ஒவ்வொரு சம்பவமும் அவளுக்கு அப்படியே ஞாபகம் வருது. அவளோட கணவர் முதல்ல என்னவோ கூச்சம்தான் பட்டாரு. அதுக்கப்புறம் தன்னோட மனைவி அப்படிங்கிற உரிமையில இருந்து வந்த தைரியத்துல எவ்வளவு சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா அந்த சந்தோஷம் எல்லாம் இவ்வளோ சீக்கிரமா அவளோட வாழ்க்கையில இருந்து போயிடும்னு அவ அப்ப நினைக்கல. இப்படி சரசோட மனசு எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கப்போ தன்னோட தம்பியையும் அவளோட மனைவியையும் கூட்டிட்டு போறாங்க. ஒரே கூச்சலும் கும்மாளமுமா, சத்தம் தாங்க முடியல. சரசுக்கு ஒரு மாதிரியான ஒரு உணர்ச்சி, ஒரு ஆவேசம். அவளோட தலைமுடியை பிடிச்சி யாரோ தள்ளுற மாதிரி இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியாம வீட்டுக்கு பின்னாடி இருட்டா இருக்க இடத்துக்கு ஓடுறா. இதெல்லாம் பார்த்துட்டே இருந்த சரசுவோட சொந்தக்காரன் ஒருத்தன் சரசுவோட நிலைமைய தெரிஞ்சு அவ பின்னாடியே போறான். அவ மேல அவனுக்கு பரிதாபம் தாங்க. பின்னாடி புழக்கடைன்னு சொல்லுவாங்களே, அங்கதான் நின்னு சரசு தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்கா. இந்த சத்தத்தை கேட்ட உடனே அவன் அவ பக்கத்துல போறான். ரொம்ப கிட்ட போய் அவளை கூப்பிடுறான், சரசு சரசுன்னு. ஆனா அது அவளுக்கு கேட்கல. இன்னும் கிட்ட போய் அவளோட தோள் மேல கைய வைக்கிறான். உணர்ச்சியே இல்லாத கட்ட மாதிரி இருந்தா. உடம்பு மட்டும் தேம்பி தேம்பி அழறதால குலுங்கிட்டு இருக்கு. சரசு, நான் இருக்கேன், நீ பயப்படாத அப்படின்னு சொல்றான். அதுக்கு சரசு சொல்றா, நான் ஒரு இந்து பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சட்டுன்னு உள்ள ஓடிடுறா. அவன் அந்த இடத்துலயே தகைச்சு போய் நிக்கிறான். ஏன் ஒரு இந்து பொண்ணுன்னா கணவனை இழந்ததுக்கு அப்புறம் உயிர் வாழ உரிமை இல்லையா என்ன? அதுக்கப்புறம் அவன் அந்த இடத்த விட்டு நகரவே இல்லை. எவ்வளவு நேரம் அங்க நின்னுட்டு இருந்தான்னு தெரியல. சரசு வருவான்ற நம்பிக்கையில இருந்தானோ என்னவோ. அதே மாதிரி அவளும் திரும்ப வந்தா. உடனே அவ சொல்றான், சரசு என்ன மன்னிச்சிடு, நான் சொல்ல வந்தது வேற, நீ அர்த்தம் பண்ணிக்கிட்டது வேற, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கு சரசு சொல்றா, கொள்கைக்காக நீங்க வந்து தியாகம் பண்றீங்க, உங்களோட தியாகம் எனக்கு வேணாம். உங்களோட தியாகத்தால நான் ஒரு போதை பொருளாதான் உங்களுக்கு தெரிவேன். உங்க தியாகத்துக்கு நான் பலியாடா இருக்க விரும்பல. எனக்கு காதல் வேணாம். நான் தேடுறது காதல் இல்ல, பாசம்தான். அந்த பாசம்தான் என்கிட்ட இருக்கே அப்படின்னு சொல்றான் அவன். சரசு இவ்ளோ பேசுவான்னு அவன் எதிர்பார்க்கல போல. சரசு சொல்றா, உங்ககிட்ட பாசம் இருக்குன்னா எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும், எனக்கு பாசம் இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி தலையை குனிஞ்சு நிக்கிறான். என்ன சரசு இப்படி சொல்ற, ரகசியமா பாசம் காட்டுறது தப்பு இல்லையா? கல்யாணம் பண்ணிக்கிட்டா எந்த பிரச்சனையும் இல்லையே. ஆனா சரசு திரும்பவும் அழுத்தமா சொல்றான், எனக்கு உங்களோட தியாகம் தேவையில்லை, உங்களோட பாசம் இருந்தாலே போதும் அப்படிங்கிறா. இதை கேட்டோன்னே அவன் சொல்றான், நீ நீ ஒரு பரத்தை சரசு, பரத்தனா விபச்சாரின்னு சொல்லுவாங்களே. இதை கேட்டோன்னே சரசு சொல்றான், நான் உங்களோட தியாகத்துக்கு பலியாடா இருக்க மாட்டேன். எனக்கு கல்யாணம் பண்ணி வாழ்க்கை கொடுக்கறதால உங்களை இந்த சமுதாயத்துல தைரியசாலின்னு சொல்லுவாங்க. நீங்க அதைத்தான் எதிர்பார்க்கறீங்க. நான் பரத்தை இல்லை, நான் ஒரு சாதாரண பொண்ணு. எனக்கு இருக்கிற இயற்கையான உணர்ச்சியை பூர்த்தி பண்ணிக்க ஏங்கிட்டு இருக்க ஒரு சாதாரண பொண்ணு தான் நான். இதை கேட்டோன்னே அவன் மனசு உடைஞ்சு அங்க இருந்து கிளம்பிடுறான். அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னவன் அவளை பரத்தைன்னு சொன்னதும் அவ பயங்கரமா மனசு உடைஞ்சு போயிடுறான். அவளோட உணர்ச்சியை புரிஞ்சிட்டு தான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அவன் சொல்றதா அவன் நினைச்சான். இப்படி முற்போக்கா பேசின அவனே அவளோட மனசை புரிஞ்சுக்காம அவளை ஒரு பரத்தைன்னு சொல்லிட்டான். அடுத்த நாள் அவளோட உடம்பு அந்த கிணத்துல மிதந்துட்டு இருந்தது. அவளோட மடியில அவன் எதிர்பார்த்த மாதிரியே அவ எழுதுன ஒரு நனைஞ்ச கடுதாசி இருந்துச்சு. இந்த சமுதாயத்துல ஒரு கணவனை இழந்த பொண்ணு தன்னோட உணர்ச்சியை அடக்கிட்டு உடல் தேவையை அடக்கிட்டு விதவையா இருந்து செத்து போறதுதான் தெய்வீகம்னு சொல்லுது. அவ அப்படியே கல்லு மாதிரி இருந்து செத்து கூட போகலாம். ஆனா அவளோட தேவைக்காக இன்னொருத்தனை நாடி போகவே கூடாது. அதுதான் இந்த சமுதாயத்தோட தர்ம சாசனம். நன்றி. நான் tamilvethaa. நாம் இணைந்திருப்பது uyirezhuthu. நன்றி.